அகண்ட ஜோதி, பிப்ரவரி 1943. வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி போறோம். சரியா சொன்னா பிப்ரவரி 1943ல வெளியான அகண்ட ஜோதி இதழ கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அந்த காலத்துல ஆன்மீகம், சமூகம் பத்தின சிந்தனைகள், அப்புறம் வாழ்க்கை நெறிகள் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு இந்த இதழ் நமக்கு ஒரு சாளரம் மாதிரி காட்டுது.
நிச்சயமா. இது ஒரு கால பெட்டகம் மாதிரி. தனிமனித வளர்ச்சி, தர்மம், மத நல்லிணக்கம், அப்புறம் நம்ம எண்ணங்களோட சக்தி, இப்படி பல விஷயங்கள் இன்னைக்கும் பொருந்துற மாதிரி இருக்கு.
ஆமா, அதோட சாராம்சத்தை உங்ககிட்ட கொண்டு வர்றதுதான் நம்ம நோக்கம்.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? வாங்க, இதோட முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல முதல் பக்கத்துல இருக்கிற ஜாகரன் கீதம், ஒரு விழிப்புணர்வு பாடல்.
ஆமா,
இது வாழ்க்கையோட உண்மையான நோக்கத்தை புரிஞ்சுகிட்டு நம்ம ஆன்மாவை தட்டி எழுப்புற மாதிரி ஒரு அழைப்பு இல்லையா?
கரெக்ட். இது வெறும் பாட்டு மட்டும் இல்ல, ஒரு உந்துதல். வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது துவண்டு போகாம நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான சக்தியை உணரணும்னு சொல்லுது.
உள்ளுக்குள் இருக்கிற பலம்.
ஆமா, வெளி சூழ்நிலையில இல்ல, நமக்குள்ளதான் உண்மையான பலம் இருக்குன்னு இது ஞாபகப்படுத்துது.
சரி, அடுத்ததா பக்கம் 2ல தலையங்கம். அப்போதைய சூழலை பத்தி பேசுது. குறிப்பா காகித பற்றாக்குறை இருந்திருக்கு.
ஆமா, அந்த மாதிரி தடைகளையும் தாண்டி தான் இந்த இதழ் வந்திருக்கு. அது அக்காலகட்டத்தோட ஒரு யதார்த்தம்.
அதோட பத்திரிகை நிர்வாகம் பத்தியும் சில விஷயங்கள் இருக்கு.
இருக்கு. சந்தாதாரர் எண்ணிக்கையை 2000 ஆக்கணுங்கிற இலக்கு, அப்புறம் புத்தக விற்பனைக்கு கமிஷன், இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பத்திரிகை நடத்துறதுல இருக்கிற நடைமுறை சவால்களும் தெரியுது.
ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான கட்டுரைக்கு வருவோம். பக்கம் 3, 4ல தான தர்மத்தின் மர்மம்.
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒண்ணு.
தானம்னா என்ன, அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு விளக்குது.
அதாவது சும்மா கையில இருக்கிறத தூக்கி கொடுக்கறது தானம் இல்ல. எந்த மனநிலையில என்ன நோக்கத்தோட கொடுக்கறோங்கிறது தான் முக்கியம்.
அப்போ நான் குடுக்கறேங்கிற அந்த கர்வம் இருக்கக்கூடாதா?
அது இருக்கவே கூடாது. அது அகங்காரம், அது பயனற்றது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தூய அன்போட தகுதியானவங்களுக்கு சரியான முறையில கொடுக்கறது தான் உண்மையான தானம்னு சொல்றாங்க.
அப்படின்னா எவ்வளோ குடுக்கறோங்கிறத விட எப்படி குடுக்கறோங்கிறது தான் முக்கியம்னு சொல்ல வராங்க.
மிக சரியா சொன்னீங்க. அவரவர் சக்திக்கு ஏத்தது, ஆனா நேர்மையான எண்ணத்தோட செய்யணும். சின்ன உதவியா இருந்தா கூட அதுக்கு மதிப்பு அதிகம். கவனம் இல்லாம பணத்தை வீசி எறியறதுக்கும் யோசிச்சு அக்கறையோட தகுதியானவங்களுக்கு செய்யறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்படி செய்யற தானம் தான் நமக்கே, நம்ம ஆன்மாவுக்கே நல்லதுங்கிறாங்க.
இது இன்னைக்கும் நமக்கு ரொம்ப தேவையான ஒரு சிந்தனை.
நிச்சயமா.
தான தர்மத்தை பத்தி பார்த்தோம். அடுத்து பக்கம் 5, 6ல சர்வ தர்ம சமன்வயம்.
ஆமா, எல்லா மதங்களோட எல்லை பக்கம்.
வேற வேற நம்பிக்கை உள்ளவங்க எப்படி ஒன்னா இருக்கலாம்னு பேசுது.
இது ரொம்ப அவசியமான ஒரு பார்வை. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மனிதர்களோட குணங்களை வச்சு இதை விளக்குறாங்க.
குணங்களா? எப்படி?
தாமச குணம், அதாவது சோம்பல், மந்தம், ராஜச குணம் வேகம், ஆசை, அப்புறம் சாத்வீக குணம் அமைதி, தூய்மை. இந்த மூணு குணங்கள் ஒருத்தரோட மத அணுகுமுறையை எப்படி பாதிக்குதுன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ ஒருத்தரோட வெளிப்படையான பழக்க வழக்கத்தை மட்டும் வச்சு எடை போடக்கூடாது.
ஆமா, அதையும் தாண்டி அவரோட உள்ளார்ந்த குணம் என்ன, அது எப்படி அவரோட பார்வையில வெளிப்படுதுன்னு பார்க்கணும். வெளிப்படையான வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா எல்லா மதத்தோட அடிப்படை நோக்கம் ஒண்ணுதான்னு உணரச் சொல்லுது.
அடிப்படை ஒற்றுமை.
ஆமா, மத்தவங்கள குறை சொல்றதை விட்டுட்டு நாமளே நம்மள சுய பரிசோதனை செஞ்சுக்கணும், நம்ம அணுகுமுறையை சரி பண்ணிக்கணும். இதுதான் உண்மையான நல்லிணக்கத்துக்கு வழின்னு இது சொல்லுது.
இது ரொம்ப ஆழமான பார்வைதான். சரி, இதுக்கப்புறம் பக்கம் 7ல தியாகத்தின் ரகசியம். இது ஒரு கதை இல்லையா?
ஆமா, நாரதருக்கும் ஒரு சிப்பாய்க்கும் நடக்கிற உரையாடல். தியாகம்னா என்னன்னு ஒரு வித்தியாசமான கோணத்துல காட்டுது.
ஒரு சாதாரண சிப்பாய் எப்படி நாரதரை விட பெரிய தியாகி ஆக முடியும்?
அதுதான் இந்த கதையோட சிறப்பு. தியாகம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறது இல்ல. நம்ம குடும்பம், வேலைன்னு உலக கடமைகளை செஞ்சுக்கிட்டே அதோட பலன்கள்ல பற்று இல்லாம இருக்கிறது தான் உண்மையான தியாகம்னு இந்த சிப்பாய் மூலமா நாரதருக்கு புரிய வைக்கப்படுது.
அப்போ உண்மையான மன அமைதி, திருப்தி இதெல்லாம் வெளியில இருந்து வர்றதில்ல.
இல்ல, அது நம்ம மனப்பான்மை, நம்மளோட பற்றற்ற தன்மை, இத பொறுத்தது. மன அமைதி உள்ளே இருந்து தான் வரணும். செய்யற வேலையில ஈடுபாடு இருக்கலாம், ஆனா அதோட முடிவுல பற்றுதல் இருக்கக்கூடாது. அதான் உண்மையான தியாகம், விடுதலைன்னு சொல்லுது.
சரி, தியாகம் பற்றின்மை பத்தி பேசணும். அடுத்து நம்ம மனச பத்தி பேசுற கட்டுரை. 8வது பக்கம், நமது சிந்தனைகள் மற்றும் அதன் அற்புதமான சக்தி.
ஆமா, நம்ம எண்ணங்களோட வலிமை, இதுவும் இன்னைக்கு ரொம்ப பொருந்தும்.
எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்ற மாதிரி.
அதேதான், நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம செயலா மாறுது, அதுவே நம்ம விதியாவும் அமையுது. அதனால நல்ல எண்ணங்களை, தூய எண்ணங்களை வளர்த்துக்கணும்னு சொல்றாங்க.
அதுக்கு என்ன வழி சொல்றாங்க?
சுய பரிசோதனை, ஆத்ம சிந்தனைன்னு சொல்றாங்க. நம்ம எண்ணங்களை நாமளே கவனிச்சு தேவையில்லாததை நீக்கி நல்லதை வளர்த்துக்கிட்டா மன அமைதியும் கிடைக்கும், உள்ளுக்குள்ள ஒரு வலிமையும் வரும்.
சரி, எண்ணங்களோட சக்தி பத்தி பார்த்துட்டோம். அடுத்ததா பக்கம் 9, 10ல இஸ்லாத்தில் பசுவின் முக்கியத்துவம்னு ஒரு தலைப்பு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, ஆனா இது சமூக நல்லிணக்கத்துக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
எப்படி?
இஸ்லாமிய மார்க்கத்திலையும் அவங்க வரலாற்று நூல்கள்லையும் பசுக்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பல மேற்கோள்களோட விளக்குது.
பசுவோட பால், வெண்ணெய், இதோட மருத்துவ குணம், அப்புறம் பசுகளை அன்பா நடத்தணும்னு இஸ்லாமிய அறிஞர்கள் சொன்னதையும் சொல்லுது.
ஹோஹோ, அப்போ வெவ்வேறு மதங்கள்லயும் சில பொதுவான மதிப்புகள் இருக்கு.
நிச்சயமா. குறிப்பா ஜீவகாருண்யம், அதாவது உயிர்கள் மேல கருணை காட்டுறதுங்கிறது எல்லா மதங்களுக்கும் பொதுவான ஒண்ணு.
ஆமா.
இந்த மாதிரி பொதுவான விஷயங்களை பேசும்போது நமக்குள்ள இருக்கிற வேறுபாடுகளை தாண்டி ஒரு புரிதல், ஒரு மரியாதை வரும் இல்லையா? அதைத்தான் இது மறைமுகமா சொல்லுது.
சரி, அடுத்து பக்கம் 11, 12ல பக்தியின் உண்மையான வடிவம், பக்தி பத்தி பேசுது.
ஆமா, பக்திங்கிறது வெறும் கோயில்ல போய் சாமி கும்பிடுறது மட்டுமா, இல்ல சடங்கு செய்யறது மட்டுமா?
இல்லைன்னு தான் இந்த கட்டுரை சொல்லுது போல.
ஆமா, உண்மையான பக்திங்கிறது எல்லா உயிர்களையும் இறைவனா பார்க்கறது, எல்லாத்துலயும் கடவுளா காண்பது. வீட்டுக்கு வர்ற விருந்தினருக்கு செய்யற உபசரிப்பு கூட ஒரு விதமான இறை சேவைதான்.
கர்மயோகம் பத்தியும் சொல்லுதான்.
சொல்லுது. பலன் எதிர்பார்க்காம கடமைக்காக நம்ம வேலையை செய்யறதும் பக்தி தான். பகவத்கீதையில சொன்ன மாதிரி தன்னலம் இல்லாத செயலும் எல்லார் மேலேயும் அன்பு காட்டுறதும் தான் உண்மையான வழிபாடுன்னு வலியுறுத்துது.
பக்கம் 12ல இன்னும் சில சின்ன பகுதிகள் இருக்கு. குர்ஆன் போதனைகள், சூர்தாஸ், லுக்மான் இவங்களோட கருத்துக்கள்.
ஆமா, அதெல்லாம் கூட முக்கியமான வாழ்க்கை நெறிகளை சுருக்கமா சொல்லுது. அந்த இதழோட பன்முகத்தன்மையை காட்டுது.
பக்கம் 13, 16ல பிரேமபாவம் அதிகரியுங்கள் ஒரு தலைப்பு, அதாவது அன்ப வளர்த்துக்க சொல்றாங்க.
ஆமா, இது ஒரு அழகான நிகழ்வை சொல்லுது. குறைவான உணவு தான் இருக்கு, ஆனா எல்லாரும் மனசார அன்போட பகிர்ந்துக்கும் போது அது எல்லாருக்கும் போதுமானதா இருக்கு, மன நிறைவையும் கொடுக்குது.
அன்போட சக்தி.
அதேதான், அன்புக்கும் பகிர்ந்துக்கிற மனப்பான்மைக்கும் பற்றாக்குறைய கூட ஜெயிக்கிற சக்தி இருக்கு. அதுதான் சமூகத்தை ஒன்னா இணைக்கும்னு சொல்லுது.
அதே பக்கம் 13ல இன்னொரு தலைப்பு, விதவை விவாகத்தின் கேள்வி. இது கொஞ்சம் சமூக பிரச்சனை தொடர்பானது இல்லையா?
ஆமா, அக்கால சமூகத்துல விதவை மறுமணம் பத்தி இருந்த பார்வைகள், விவாதங்கள், இதையெல்லாம் அந்த கட்டுரை காட்டுது. மேலே நாட்டு பழக்க வழக்கங்களோட சில ஒப்பீடுகளும் இருக்கு.
இது 1943 காலகட்டத்தோட சமூகச் சூழலை பிரதிபலிக்குது.
ஆமா, அதுல சொல்லப்பட்ட கருத்துக்கள் அக்கால பார்வையை சொல்றதா எடுத்துக்கணும். நாம இங்க அந்த கட்டுரையில என்ன இருக்கோ அதை அப்படியே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறோம்.
சரி, அடுத்து பக்கம் 14, கவலைப்படாதீர்கள்.
இது எல்லாருக்குமே பிடிச்ச தலைப்பா இருக்கும்.
ஆமா, யாருக்குத்தான் கவலை இல்ல? அதை எப்படி ஜெயிக்கிறதுன்னு வழி சொல்லுது.
எப்படி? வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, சில நடைமுறை வழிகளும் சொல்றாங்க. நல்ல செயல்கள்ல ஈடுபடணும், கடவுள் மேல நம்பிக்கை வைக்கணும், முயற்சியே கைவிடக்கூடாதுன்னு சொல்லுது. அப்புறம் 3 சித்தி மந்திரங்கள்னு ஒன்னு சொல்றாங்க.
சித்தி மன்றங்களா? அது என்ன?
1 கடின உழைப்பு, 2 நேரத்தை வீணாக்காம சரியா பயன்படுத்துறது, 3 நல்ல நடத்தை. இது 3 இருந்தா வெற்றி நிச்சயம்னு சொல்றாங்க.
சுவாரஸ்யமா இருக்கு. பக்கம் 15ல பாதாள லோகத்திலிருந்து வருவது போல இருங்கள். இது என்ன தலைப்பு இப்படி இருக்கு?
இது ஒரு உவமை, ரொம்ப அழகா இருக்கு. மேகம் இருக்கு இல்லையா, அது கடல்ல இருந்து நீராவை எடுத்தாலும் சரி, சாக்கடையில இருந்து எடுத்தாலும் சரி, ஆனா மழையா பெய்யும் போது எந்த பாகுபாடும் பார்க்காது. எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் பெய்யும்.
ஓ, அது மாதிரி நாமளும் இருக்கணும்னு சொல்றாங்களா?
ஆமா. மத்தவங்க நம்மள பாராட்டினாலும் சரி, திட்டினாலும் சரி, நன்றி சொன்னாலும் சரி, சொல்லாட்டாலும் சரி, நாம நம்ம நல்ல குணத்தையும் மத்தவங்களுக்கு உதவுற மனப்பான்மையும் மாட்டிக்க கூடாது.
அதாவது மத்தவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் நம்ம தர்மத்தை நம்ம விடக்கூடாது.
மிகச்சரியா. அதுதான் தன்னலமற்ற சேவை. வெளியிலிருந்து வர்ற தாக்கத்தினால நம்மளோட இயல்பு, நம்ம நல்ல குணம் மாறிடக்கூடாதுன்னு சொல்லுது.
அதே பக்கத்துல ஹரி கீர்த்தனை பத்தியும் ஒரு சின்ன குறிப்பு இருக்கு.
ஆமா, பஜனை பண்றது, இறைவனோட நாமத்தை பாடுறது, இது மனசை தூய்மைப்படுத்தி இறைவனோட நம்ம இணைக்கும் வழிங்கிறாங்க.
இதுவும் பக்தி மார்க்கத்துல ஒரு முக்கியமான வழி.
ஆமா, சுலபமான ஆனா சக்தி வாய்ந்த வழி.
பக்கம் 17ல வைத்தியரின் புரிதல், ஒரு சின்ன கதை மாதிரி இருக்கு.
கதை இல்ல, ஒரு நிகழ்வு. ஆனா ஆழமான கருத்து இருக்கு. ஒரு டாக்டர் நோயோட அறிகுறிக்கு மட்டும் மருந்து கொடுக்காம அந்த நோய் ஏன் வந்துச்சுன்னு மூல காரணத்தை தேடுறாரு.
காரணம் என்னவா இருக்கு?
அது அந்த நோயாளியோட வாழ்க்கை முறை, அவரோட ஆசைகள், இது கூட சம்பந்தப்பட்டிருக்கு.
அப்போ உடம்புக்கும் மனசுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களா?
நிச்சயமா. இன்னைக்கு ஹோலிஸ்டிக் அப்ரோச்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி மனசுல இருக்கிற எண்ணம், நம்ம பழக்க வழக்கம் கூட நோய்க்கு காரணமா இருக்கலாம். அந்த மூல காரணத்தை சரி பண்ணாதான் முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும்னு சுட்டிக்காட்டுது.
அதே பக்கத்துல ஹிட்லரோட வீழ்ச்சி பத்தின ஒரு கணிப்பும் இருக்கு.
ஆமா, அது அப்போதைய உலக நடப்பு சம்பந்தப்பட்டது. ஒரு அமெரிக்க பத்திரிகையில வந்த கணிப்பு இங்க கொடுத்திருக்காங்க. போர்க்காலத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களுக்கு ஆர்வம் இருந்திருக்கும்.
அதுவும் அந்த கால சூழலை காட்டுது. சரி, பக்கம் 18ல இந்த அவதாரங்களில் ஜாக்கிரதைன்னு ஒரு எச்சரிக்கை.
ஆமா, போலியான சாமியார்கள், குருக்கள் பத்தின எச்சரிக்கை இது.
ஆன்மீகத்திலயும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க இல்லையா?
இருப்பாங்க. அதனால குருட்டுத்தனமா நம்பாம பகுத்தறிவை பயன்படுத்தணும். யார் உண்மையான வழிகாட்டி, யார் போலின்னு தெரிஞ்சுக்கணும்னு இது வலியுறுத்துது. விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம்.
அதே பக்கத்துல பைபிளின் வாக்கு, பைபிள்ல இருந்து சில வசனங்கள்.
ஆமா, நம்பிக்கை, கடவுளோட வழிகாட்டுதல் பத்தி பேசுது. இதுவும் அகண்ட ஜோதியோட அந்த சர்வசமய பார்வையை காட்டுது. எல்லா மதத்திலையும் நல்ல கருத்துக்கள் இருக்குன்னு சொல்ற மாதிரி.
பக்கம் 20ல தன்னை பற்றிய தேடல்னு ஒரு கவிதை. அடுத்து கடைசி பக்கங்கள்ல 22, 23 சில புத்தகங்களோட விளம்பரங்கள்.
ஆமா, சுய முன்னேற்றம், ஆரோக்கியம், ஆன்மீகம், ஜோதிடம், இந்த மாதிரி தலைப்புகள்ல புத்தகங்கள் இருக்கு.
இந்த புத்தகங்களோட தலைப்புகளை பார்த்தா அப்போதைய மக்களுக்கு எதுல ஆர்வம் இருந்துச்சுன்னு தெரியுது.
ஆமா, தனிமனித வளர்ச்சி, நல்லா வாழ்றது, ஆன்மீக தேடல், எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற ஆர்வம், இதெல்லாம் அன்னைக்கும் இருந்திருக்கு, இன்னைக்கும் இருக்கு.
இந்த 1943 அகண்ட ஜோதி இதழ் மூலமா நாம ஒரு பயணம் போன மாதிரி இருக்கு. தானம்னா என்ன, மத நல்லிணக்கம் ஏன் முக்கியம், நம்ம எண்ணங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு, உண்மையான பக்தி எது, தன்னலமா சேவை செய்யறது, பகுத்தறிவோட இருக்கிறது, இப்படி பல விஷயங்களை பார்த்தோம்.
ஆமா, கிட்டத்தட்ட 80 வருஷம் முன்னாடி எழுதப்பட்டிருந்தாலும் இதுல இருக்கிற பல கருத்துக்கள், அந்த ஞானம், குறிப்பா நமக்குள்ள இருக்கிற வலிமை, சமூக பொறுப்பு, ஒழுக்கமான வாழ்க்கை, எல்லார் மேலையும் அன்பு, இதெல்லாம் இன்னைக்கும் நமக்கு வழிகாட்டக்கூடியதா இருக்கு.
சரிதான், காலத்தை கடந்த உண்மைகள்.
நிச்சயமா.
இறுதியா இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு கேள்வி. 1943ல சொல்லப்பட்ட இந்த கருத்துக்கள், தானம் செய்யும் போது நம்ம நோக்கம் எப்படி இருக்கணும், பலன் எதிர்பார்க்காம கடமையை செய்யறது, நம்ம எண்ணங்களோட சக்தி, அப்புறம் வெவ்வேறு நம்பிக்கைகள் இருந்தாலும் எப்படி ஒற்றுமையா இருக்கிறது, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகத்துல உங்களுக்கு எப்படி பயன்படும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முடிவுகள்ல மத்தவங்களோட பழகும்போது இந்த பழைய ஞானத்துக்கு ஏதாவது இடம் இருக்கா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த பகுதியில சந்திப்போம்.